Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். நம்முடைய சிந்திங்க நைன் டாட் காம் ஆன்லைன் ஷாப்பில் anjanai kal அப்படின்றத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அது வந்து தலைமுடிக்கு ஹேர் டையாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் செய்முறை விளக்கமே கூட கொடுத்தேன். நிறைய பேர் வாங்கிட்டும் இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து சந்தேகம் அப்படின்றத கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது இந்த anjanai kal அப்படின்றத ஆண்கள் பயன்படுத்தலாமா? முக்கியமாக ஆண்களுக்காகவே நான் பல பதிவுகள் கொடுத்துருக்கேன். anjanai kal பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதாவது தாடிக்கு பயன்படுத்தலாமா, மீசைக்கு பயன்படுத்தலாமா, கிருதாக்கு பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அஞ்சனை கல்லை நல்லா பொடி பண்ணிக்கோங்க, அது கூட விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா குழச்சிடுங்க, அப்படியே அஞ்சனை மை அப்படின்றது கிடச்சிடும். இந்த அஞ்சனை மையை தான் வந்து தேவர்கள்லாம் கூட வந்து பயன்படுத்தியதாக புராணங்கள் சொல்லுது. அதாவது ஆஹ் அஞ்சனை மை அப்படிங்கிறத தேவர்கள் பயன்படுத்தினாங்களாம். அந்த அஞ்சனை மையை பயன்படுத்தும் போது நமக்கு அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் பாதாளத்தில் இருக்கக்கூடிய புதையல்கள் கூட நமக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அஞ்சனக்கல் அப்படிங்கிறது கண்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குழந்தைகளுக்கு திருஷ்டி பொட்டு வைக்கிறதாகட்டும், ஆஹ் தொப்புள்ள குழந்தைகளுக்கு அந்த அஞ்சனமையை தடவுறதாகட்டும், உள்ளம் காலில் பாதத்தில் அஞ்சனமை தடவுறதாகட்டும் திருஷ்டியை போக்குவதாக அமையுது. இப்படி அஞ்சன கல்லுக்கு நிறைய மகத்துவங்கள் இருக்குது. அதோட இந்த அஞ்சனக்கல் மை அப்படிங்கிறது நம்முடைய சக்ராஸை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னும் நான் சொல்லியிருக்கேன். அதனால அஞ்சனக்கல் பயன்படுத்தாமல் இருக்கீங்கன்னா உடனடியாக வாங்கி பயன்படுத்துங்க. லிங்கை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல பின் பண்ணுறேன். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.